வணக்கம். பெண் அமைப்பின் பெண் அரசியல் என்ற புத்தகத்திலிருந்து அணிந்துரையை வாசிப்பது லதா, சென்னை. எங்கே தொடங்கி எப்படி அணிந்துரைப்பது? அரசியல் இல்லாமல் வாழ்க்கை இல்லை என முழக்கும் எந்த கட்சியும் தலைமையும் இத்தனை மெனக்கிட்டு பெண்களை அணிதிரட்ட முயற்சித்தது இல்லை என உரத்துச் சொல்வேன். ஒரு தனிப்பெண் தனது எழுத்துக்களின் மூலம் இத்தனை பேரை வெறும் வாட்ஸ்அப் மூலமாக குழுவாக திரட்ட முடியுமா என்றால் முடியும் என்று இன்னும் இன்னும் அழுத்தம் திருத்தமாக சொல்ல முடியும். நர்மதா என்ற ஒற்றை பெண்ணால் எந்த அரசியல் கட்சி சார்புமின்றி அது முடிந்திருப்பது வியக்க வைக்கிறது. தொலைத்தொடர்பு துறையில் 14 வருடம் இடதுசாரி பின்புலத்தில் தொழிற்சங்க வேலைகளில் ஈடுபாட்டுடன் செயல்பட்டிருந்தாலும் அமைப்பு சார்ந்த வேலை உத்தரவாதமுள்ள பெண்களை அவர்களின் பொருளாதார கோரிக்கைகளுக்கு போராட அணி திரட்டுவது என்பதே கடினமான ஒன்றாக இருந்தது உண்மை. ஆனால் அறிமுகமே இல்லாத பெண்களை தமிழ்நாடு முழுமையும் உள்ளவர்களை பெண் அமைப்பு ஒருங்கிணைத்திருக்கிறது. சில பேர் பிற மாநிலத்தில் உள்ளவர்கள், இன்னும் சில பேர் வெளிநாட்டில் சேர்ந்தவர்கள். வயது வித்தியாசமின்றி அனைத்து தரப்பு பெண்களும் பெண் அமைப்பில் உள்ளனர். முற்போக்கு கருத்துக்களை, பெண் சமத்துவத்தை, சமுதாய சீர்கேடுகளை விமர்சித்து பேசி அரசியல் கட்சி எதையும் சாராமல் தெளிவான கருத்துக்களை வெளிப்படுத்தும் வண்ணம் ஒருங்கிணைத்து ஒன்றாக்கி இருப்பது நர்மதாவின் பெண் அமைப்பு என்றால் மிக இல்லை. பெண் அரசியல் பற்றி பல காணொளிகளில், குரல் பதிவுகளில், கவிதை என தனது கருத்துக்களை சிதறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு முத்தான ஓவியம் போல் தீட்டி அதை தனது குழுவினர் மூலம் சமுதாய வெளியில் மக்களின் பார்வைக்கு வைத்து ஒத்த கருத்துள்ள பெண்களை ஈர்த்திருப்பது ஒன்றும் சாதாரண விஷயமில்லை. வாழ்த்துக்கள் நர்மதா. உங்களின் பெண் சமுதாய மாற்றத்தை செயல்படுத்த புறப்பட்டிருக்கும் புரட்சி பெண். ஜெய பேரிகை கொட்டடா கொட்டடா என பாரதி கனவு கண்ட புதுமை பெண்தான் இந்த பெண் அமைப்பு என்பது நிதர்சனம். இதன் உந்து சக்தியாக நீங்களும் பெண் அமைப்பினை சார்ந்த அனைவரும் இருப்பது பெண் அமைப்பின் பொதுவெளியெங்கும் பெண்கள் நிகழ்ச்சி மூலம் தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. அரசியல் செய்ய அனைத்து தரப்பு பெண்களையும் ஓரணியில் இணைக்க முயற்சிக்கும் உங்களின் இந்த பணி உன்னதமானது. நாங்கள் பெண்ணியம் மட்டும் பேசவில்லை, சமுதாய அக்கறையுடன் அனைவருக்கும் பொதுவான சமச்சீர் கல்வி, சாதி மத பேதங்கள் தவிர்த்து நாம் அனைவரும் ஒன்று என்ற கருத்து ஆகியவற்றை முன்னிறுத்தி எங்களின் அரசியல் ஒரு மாற்று அரசியல், தெளிவான சிந்தனையுடன் வர்க்க வித்தியாசமின்றி அநீதிகள் அற்ற நியாயமான செயல்பாட்டை நடத்துவோம் என அறுதியிட்டு சொல்லும் ஒரு கொள்கை பதிவை வெளியிட்டு இப்படியெல்லாம் செய்வது சாத்தியமே என படித்த, மிகவும் படித்த, படிக்காத பெண்களையும் கூட பெண்ணமைப்பு எனும் சங்கிலியில் கோர்த்திருப்பது அற்புதம். நீயா நானா என்ற போட்டி மனப்பான்மை, பெரியவர் சிறியவர் என்ற வயது வித்தியாசம், பணம் படைத்தவர் இல்லாதவர் என்ற பாகுபாடு, இவைகளை முற்றிலும் களைந்து ஆண்களும் எங்களுடன் இணைந்து பணி செய்யலாம் என அன்புடன் அறைகூவல் கொடுத்திருப்பது அருமை. சென்னை, புதுவை, கடலூர் என பொதுவெளிகளில் நூற்றுக்கணக்கான பெண்களை ஆரவாரமுடன் தன்னெழுச்சியாக கூட வைத்து முற்போக்கு கருத்துக்களை பேச வைத்து கவிதை படக்கி வைத்து பெண்ணமைப்பு செயல்படுவது அமர்க்களம், ஆச்சரியம், அட்டகாசம். பெண்ணே நீ வேலியற்ற பெருவழி என முழக்கம் இடும் பெண்ணமைப்பின் பாடல் ஒன்று போதும் அதன் செயல்பாட்டினை பற்றி கட்டியம் கூற. புத்தகத்தின் ஒவ்வொரு எழுத்தும் செதுக்கி செதுக்கி வடிவமைத்த சமுதாய சீர்திருத்த சிலை என்றால் மிகையில்லை. பெண்ணின் புறப்பாடு ஆகா அருமை. பெண்ணின் செயல்பாடு மின்னல் போல வெட்டி மறையாமல் நின்று எரியும் தழல். அழகிய கருத்துக்களை வன்முறைகளை பொசுக்கும் பெரும் தீ. காலம் காலமாக பெண்கள் மீது ஏற்றப்பட்டிருக்கும் சுமைகளை கழற்றி வீசி சிறகடிக்க வைக்கும் அற்புத மேடை. இன்னும் இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போதைக்கு சொல்ல விரும்புவது, இந்த பெண் நீங்கள் இதுவரை சந்தித்தே இருக்க முடியாத அற்புதமான பெண். எல்லோரும் கனவு கொண்டிருக்கும் அனைத்து நல்லதையும் நிகழ்த்தி காட்ட புறப்பட்டிருக்கும் புதுமை பெண் உங்களில் ஒருத்தி. பெண் அமைப்புடன் இணைந்து செயல்படும் அனைத்து பெண்களுக்கும் வாழ்த்துக்கள், நான் உட்பட. பெண்ணின் அங்கமாக இருப்பதில் பெருமை கொள்கிறேன். அன்புடன் வி. லதா, சென்னை. வணக்கம்.